எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற டாபிக் வந்து கொஞ்சம் சீரியஸானது, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
ஆமா.
ஒரு பக்கம் நாட்டின் பொருளாதாரத்தையே இயக்குற வங்கிகள், இன்னொரு பக்கம் ஒரு வீடு வாங்கவோ இல்ல ஒரு சின்ன தொழில் தொடங்கவோ கனவுகளோட கடன் வாங்கிய நம்மள மாதிரி மக்கள்.
ம்.
இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல வாங்குன கடன்ல ஒரு சின்ன சிக்கல் வந்தா ஒரு அதிகார போராட்டம் நடக்கும் இல்லையா?
நிச்சயமா.
அந்த போராட்டத்தை முறைப்படுத்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டத்தை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம். வங்கி ஒப்பந்தத்தில் உள்ள அந்த நீண்ட விதிமுறைகளையும் நிபந்தனைகளையும் நீங்க எப்பவாவது முழுசா படிச்சிருக்கீங்களா? பல பக்கங்களுக்கு போற அந்த சின்ன எழுத்துக்கள்ல நடுவர் மன்ற தீர்வு, அதாவது ஆர்பிட்ரேஷன் ஒரு வார்த்தை மறைஞ்சிருக்கும். அதை கவனிச்சிருக்கீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்னு யோசிச்சிருக்கீங்களா? அது வந்து உங்களுக்கும் வங்கிக்கும் ஒரு பிரச்சனைனா அதை எப்படி தீர்க்க போறோங்கிறதையே மொத்தமா மாத்திடலாம். இன்னைக்கு நாம் இந்த நடுவர் மன்ற தீர்வு முறையை தான் ரொம்ப ஆழமா பார்க்க போறோம். நுகர்வோர் அறிக்கைகள், சட்ட ஆய்வுகள், வங்கி ஆவணங்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு வாடிக்கையாளரா உங்களுக்கு இது என்ன அர்த்தம் தருது, வங்கிகள் ஏன் இதை இவ்வளவு விரும்புறாங்க, நம்ம உரிமைகள் என்னென்னு புரிஞ்சுக்க போறோம்.
ஆமா, இது ஏதோ சட்ட நுணுக்கங்கள் பத்தின பேச்சு மட்டும் இல்ல. இது வந்து ஒரு வங்கிக்கும் அதோட வாடிக்கையாளருக்கும் நடுவுல இருக்கிற அதிகார சமநிலைய அடிப்படையா மாத்தக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
நீதிமன்றத்துக்கு போய் உங்க தரப்ப சொல்றதுக்கு பதிலா ஒரு தனியார் அமைப்புக்குள்ள பிரச்சனையை தீர்க்கறத பத்தி பேசிட்டு இருக்கோம். இந்த மாற்றம் ஏன் இவ்வளவு முக்கியம், இதோட தாக்கங்கள் என்னன்னு நாம விரிவா பார்க்கலாம்.
இந்த நடுவர் மன்ற தீர்வு பெரும்பாலும் கட்டாயமானது, அதாவது மேண்டேட்டரி. அதுக்கு அர்த்தம் நம்ம ஒரு வங்கி கணக்கு திறக்கும் போதோ இல்ல கிரெடிட் கார்டு வாங்கும் போதோ நம்மளுக்கே தெரியாம இதுக்கு சம்மதம் சொல்லிடுறோம், அப்படிதானே?
Correct. Consumer Financial Protection Bureau, அதாவது சிஎஃபிபியோட ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆய்வுல இதான் சொல்றாங்க. பெரிய வங்கிகள் எல்லாமே தங்களோட ஒப்பந்தங்கள்ல இந்த விதிகளை வச்சு வாடிக்கையாளர்களை நீதிமன்றம் போக விடாம தடுக்கறாங்கன்னு அந்த ஆய்வு சுட்டி காட்டுது.
எதுக்காக வங்கிகள் இது செய்யணும்?
அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதுதான் குழு வழக்கு தள்ளுபடி, அதாவது கிளாஸ் ஆக்ஷன் வேவர். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன கட்டண பிரச்சனைக்காக ஒரு தனிப்பட்ட வாடிக்கையாளர் கோர்ட்டுக்கு போறது ரொம்ப கஷ்டம். ஆனா அதே மாதிரி பிரச்சனையால பாதிக்கப்பட்ட நூத்துக்கணக்கான பேர் ஒன்னா சேர்ந்தா?
ஓ, அப்போ அது ஒரு பெரிய சக்தி வாய்ந்த குழு வழக்கா மாறிடும்.
ஆமா, இந்த நடுவர் மன்ற விதிகள் வாடிக்கையாளர்கள் அப்படி ஒன்னா சேர்றதே தடுத்துடுது.
அப்போ இது ஒரு வசதி குறைவு மட்டும் இல்ல, இது வாடிக்கையாளர்களுக்கு நீதி கிடைக்கிறதையே கட்டுப்படுத்த வாய்ப்பு இருக்கு இல்லையா? இது ரொம்ப தீவிரமான விஷயமாச்சே.
நிச்சயமா.
தொடர் ஆட்டக்காரர், அதாவது ரிப்பீட் பிளேயர் நன்மை அப்படின்னு ஒரு கருத்து. அது எப்படி யோசிக்கலாம்? நீங்க முத முறையா ஒரு புது கேம் விளையாட போறீங்க, ஆனா உங்க எதிராளி அதை நூறு தடவை விளையாடி இருக்கார். அந்த ஆட்டத்தோட நடுவரும் அவருக்கு நல்ல பழக்கம். இப்போ யாருக்கு ஜெயிக்க வாய்ப்பு அதிகம்?
மிக சரியான ஒப்பீடு. வங்கிகள் தான் அந்த தொடர் ஆட்டக்காரர்களுக்கு நடுவர்கள், செயல்முறைகள், விதிகள் எல்லாமே அத்துப்படி.
அவங்க தொடர்ந்து இந்த அமைப்பை பயன்படுத்திட்டே இருக்காங்க. ஆனா வாடிக்கையாளர் அவங்க முதல் முறையா எந்த அனுபவமும் இல்லாம வராங்க. இது இயல்பாவே ஒரு சமநிலையற்ற தன்மையை உருவாக்குது. வங்கிகள் தங்களை பாதுகாத்துக்கிறதுக்கு மட்டும் இல்லாம கிரெடிட் கார்டு கட்டணம் மாதிரி கடன்களை வசூலிக்கவும் இந்த முறையை ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க.
சரி, இதெல்லாம் கேக்குற ஒருத்தருக்கு என்ன தோணும்? நம்ம முழுசா மாட்டிட்டோமா, இல்ல நமக்கு ஏதாவது பாதுகாப்பு இருக்கா? உங்க ஆவணங்கள்ல விலகிக் கொள்ளும் விதி, அதாவது ஆப்ட் அவுட் கிளாஸ் பத்தி ஒரு குறிப்பு இருந்துச்சு.
இது ஒரு மிக முக்கியமான விஷயம். சில வங்கி ஒப்பந்தங்கள் நீங்க கணக்க தொடங்குனதிலிருந்து ஒரு குறிப்பிட்ட குறுகிய காலத்துக்குள்ள, உதாரணமா ஒரு முப்பது இல்ல அறுபது நாட்களுக்குள்ள இந்த நடுவர் மன்ற தீர்வு முறையிலிருந்து விலகிக் கொள்ள ஒரு வாய்ப்பு கொடுக்குது.
அப்படியா? இது நல்ல விஷயமாச்சே.
ஆனா பிரச்சனை என்னன்னா, பல வாடிக்கையாளர்களுக்கு இந்த விதி இருக்கிறதே தெரியாது. இல்லன்னா அந்த காலக்கெடுவை தவற விட்டுடுவாங்க.
ஹம்.
இதை தவிர வேற மாற்று வழிகளும் இருக்கு. வங்கிகளோட உள்ளக குறை தீர்க்கும் அமைப்புகள், அதாவது ஒம்புட்ஸ்மென் அல்லது மத்தியஸ்தம். கோர்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வழிகளை பயன்படுத்தலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த நடுவர் மன்ற நடவடிக்கைகள் பொதுவா ரொம்ப ரகசியமானவ, கான்ஃபிடென்ஷியல், அப்படிதானே? அதாவது என்ன நடந்தது, என்ன தீர்ப்பு வந்ததுன்னு எதுவுமே பொதுமக்களுக்கு தெரிய வராது.
ஆமா, இது வங்கிகளுக்கு ரொம்ப சாதகமா அமையலாம். ஏன்னா ஒரு வழக்குல நடக்கிற தவறுகள் மத்த வாடிக்கையாளர்களுக்கு தெரிய வரதே இதை தடுத்துடுது.
அப்போ ஒரு தவற சரி செய்யாம அதை மறைக்கிறதுக்கு இது உதவுது.
சரியா சொன்னீங்க.
சரி, எல்லா பிரச்சனையும் இந்த நடுவர் மன்றத்துல தீர்க்க முடியுமா, இல்ல இதுக்கு ஏதாவது சட்ட வரம்புகள் இருக்கா?
இதுக்கு சட்ட எல்லைகள் இருக்கு, அதை நாம புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் இங்க கொண்டு வர முடியாது. கிரிமினல் குற்றங்கள், திவால் மனுக்கள், அப்புறம் சில குடும்ப பிரச்சனைகள் மாதிரி ரொம்ப தீவிரமான விஷயங்கள் இதிலிருந்து விலக்கப்பட்டிருக்கு.
ஓகே, அப்போ இந்த அமைப்புக்கு ஒரு எல்லை இருக்கு.
ஆமா, இது இந்த அமைப்போட வரம்புகளை புரிஞ்சுக்க நமக்கு உதவும்.
வங்கிகள் கடனை திரும்ப பெற இந்த நடுவர் மன்ற முறையை விட வேகமான சார்ஃபாசை அப்படின்னு ஒரு சிறப்பு சட்டத்தை பயன்படுத்தலாம்.
ஆமாம், ஒரே பிரச்சனைக்கு சட்ட அமைப்புகள்ல எப்படி வெவ்வேறு கருவிகள் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். வங்கிகள் அவங்க கடனை வசூலிக்கு இந்த வேகமான சட்டத்தை பயன்படுத்தலாம். ஆனா வாடிக்கையாளர் புகார் கொடுத்தா அது நடுவர் மன்றத்துக்கு போகணும்.
இதுல இருக்கிற அந்த அதிகார சமநிலையின்மை ரொம்ப தெளிவா தெரியுது.
நிச்சயமா.
இதுல வங்கிகளுக்கு மட்டும்தான் அதிகாரமா, இல்ல கடன் வாங்கினவங்களுக்கும் பாதுகாப்பு இருக்காங்கிறத தெளிவா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல இந்த சட்டத்தோட மொழியே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. பத்திரப்படுத்துதல், சொத்து மறுகட்டமைப்பு, செயல்படாத சொத்துன்னு நிறைய வார்த்தைகள் இருக்கு.
ஆமா, கொஞ்சம் டெக்னிக்கலா இருக்கும்.
இதெல்லாம் என்னன்னு சிம்பிளா புரிஞ்சுக்கிட்டா மத்ததெல்லாம் ஈஸியா இருக்கும்னு நினைக்கிறேன். முதல்ல இந்த முழு ப்ராசஸும் எங்க இருந்து ஆரம்பிக்குது?
இது எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளி தவறுதல், அதாவது டீஃபால்ட்ல இருந்து தான். ஆனா எல்லா தவறுதலுக்கும் வங்கி உடனே உங்க சொத்து மேல கை வச்சிடாது.
ஓ.
யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்புல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். ஆனா எப்போ டாக்டர் ஒரு பெரிய அறுவை சிகிச்சை பத்தி யோசிப்பாரு?
ஒரு நோய் முத்தி போகும்போது.
கரெக்ட். ஒரு நோய் முத்தி உடலோட ஒரு முக்கிய உறுப்பையே செயல்பட விடாம செய்யும்போது தான். அதே மாதிரி தான் நீங்க ஒன்னு ரெண்டு மாசம் கடன் தவணை கட்ட தவறும்போது அதை டீஃபால்ட்னு சொல்லுவாங்க.
ஓகே, அது ஒரு வார்னிங் மாதிரி.
ஆமா, ஆனா தொடர்ந்து பல மாசங்கள் நீங்க தவணை கட்டாம உங்களுடைய வங்கி கணக்கு மூலமா வங்கிக்கு எந்த வருமானமும் வராத ஒரு நிலைமை வரும்போது, அப்போதான் அது ஒரு செயல்படாத சொத்து அல்லது நான் பெர்ஃபார்மிங் அசெட், சுருக்கமா என்பிஏன்னு வகைப்படுத்துவாங்க.
அப்போதான் பிரச்சனையா?
இதுதான் வங்கிக்கு அடிக்கிற ரெட் அலர்ட். இந்த என்பிஏ என்ற நோய்க்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுற ஒரு சக்தி வாய்ந்த மருந்து தான் இந்த SARFAESI சட்டம்.
இந்த என்பிஏ அனலாஜி விஷயத்தை ரொம்ப நல்லா தெளிவுபடுத்துது. சரி, ஒரு கணக்கு என்பிஏ ஆயிடுச்சு, அடுத்தது என்ன? இங்கதான் இந்த பத்திரப்படுத்துதல், சொத்து மறுகட்டமைப்பு எல்லாம் வருதா?
ஆமா.
கேட்கவே பெரிய வார்த்தைகளா இருக்கே.
ஆமா, ஆனா அதுக்கு பின்னால இருக்கிற ஐடியா ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு வங்கியில இந்த மாதிரி நிறைய என்பிஏ கணக்குகள் இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ஹம்.
அதோட கணக்கு புத்தகம், அதாவது பேலன்ஸ் ஷீட்டு ரொம்ப பலவீனமா தெரியும். இது வங்கியோட பங்கு மதிப்பை பாதிக்கும், புதுசா முதலீடு வர்றதை தடுக்கும். இத சரி செய்ய வங்கி ஒரு தந்திரம் பண்ணும்.
என்ன தந்திரம்?
அதுதான் பத்திரப்படுத்துதல். வங்கி தன்னோட வாராக்கடன்கள் எல்லாத்தையும் மொத்தமா ஒரு மூட்டை கட்டி சொத்து மறுகட்டமைப்பு நிறுவனங்கள்னு,
அதாவது ஏஆர்சிஸ்.
ஆமா, அசெட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிஸ், சுருக்கமா ஏஆர்சிஸ்னு சொல்ற ஸ்பெஷலிஸ்ட் கம்பெனிகளுக்கு வித்துடும்.
ஓ.
இது வெறும் கணக்கு விளையாட்டு இல்ல. இப்படி வித்தது மூலமா வங்கி தன்னோட பேலன்ஸ் ஷீட்டை ஒரே நாள்ல சுத்தப்படுத்திடுது. இதனால வங்கி ஆரோக்கியமா இருக்கிற மாதிரி தெரியும், புதுசா கடன் கொடுக்கவும் அவங்களுக்கு நம்பிக்கை வரும்.
ஆஹா, SARFAESI சட்டம் கடனை வசூலிக்கிறது மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த வங்கி அமைப்போட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிற ஒரு கருவியாவும் இருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க.
அப்போ இந்த ஏஆர்சிஸ் யாரு? அவங்க எப்படி அந்த கடனை வசூலிப்பாங்க? யார் வேணா இந்த மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சிட முடியுமா?
நிச்சயமா முடியாது. இது ரொம்ப கட்டுப்படுத்தப்பட்ட ஒரு துறை. இந்த மாதிரி ஒரு ஏஆர்சி ஆரம்பிக்கணும்னா முதல்ல இந்திய ரிசர்வ் வங்கியிடம், அதாவது ஆர்பிஐ கிட்ட பதிவு செய்யணும்.
ஓகே.
குறைஞ்சது இரண்டு கோடி ரூபாய் சொந்த நிதி இருக்கணும். அது மட்டும் இல்ல, அதோட இயக்குனர்களுக்கு நிதித்துறையில நல்ல அனுபவம் இருக்கணும்னு சட்டம் தெளிவா சொல்லுது.
விதிகளை மீறினா?
ஆர்பிஐ விதிகளை மீறினா அவங்க லைசன்ஸையே கேன்சல் பண்ணிரலாம். அதனால இது ரொம்ப சீரியஸான பிசினஸ்.
சரி, வங்கி கிட்ட இருந்து கடனை வாங்குனதுக்கு அப்புறம் இந்த ஏஆர்சிஸ் என்ன பண்ணுவாங்க? அவங்க அணுகுமுறை எப்படி இருக்கும்?
அவங்க நோக்கம் அந்த முடங்கி போன சொத்துல இருந்து எப்படியாவது மதிப்பை மீட்கிறது தான். அதுக்கு அவங்க பல வழிகளை கையாளுவாங்க.
உதாரணமா?
ஒன்னு, கடன் வாங்கினவரோட தொழிலை இவங்களே நிர்வாகம் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா அந்த தொழிலோட ஒரு பகுதியை விற்கலாம் அல்லது குத்தகைக்கு விடலாம். சில சமயம் கடன் வாங்கினவர்கிட்டயே பேசி கடனை திருப்பிச் செலுத்த ஒரு புது கால அட்டவணையை போட்டு கொடுக்கலாம்.
அவங்களோட ஒரே குறிக்கோள் பணத்தை மீட்பதுதான்.
பணத்தை மீட்பதுதான்.
சரி, இந்த ஏஆர்சிஸ் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மில் பலருக்கும் எழும் அடிப்படை கேள்வி இதுதான். ஒரு வங்கி எப்படி, எந்த அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவு இல்லாமலேயே ஒருத்தரோட சொத்துல கை வைக்க முடியும்? அந்த செயல்முறை எப்படித்தான் நடக்குது?
இதுதான் இந்த சட்டத்தோட முக்கிய பகுதி. இத சட்டம் ரொம்ப தெளிவா படிப்படியான வழிமுறைகளா விளக்குது. ஒரு உதாரணத்தோட பார்த்தா நமக்கு இன்னும் நல்லா புரியும்.
சொல்லுங்க.
ஒரு சிறிய ஜவுளி தொழிற்சாலை வைத்திருப்பவர் சந்தை சரிவால ஒரு மூணு மாசமா வங்கி கடன் கட்ட தவறுகிறார்னு வச்சுக்குவோம். வங்கியும் அவர் கணக்க என்பிஏன்னு அறிவிச்சிடுது.
ஓகே, இப்போ அவருக்கு என்ன நடக்கும்?
முதல் கட்டமா வங்கி அவருக்கு ஒரு எழுத்துப்பூர்வ அறிவிப்பு, அதாவது நோட்டீஸ் அனுப்பும்.
ஆமா.
அதுல நீங்க வாங்கின கடன் முழுவதையும் வட்டியோட சேர்த்து அடுத்த அறுபது நாட்களுக்குள்ள கட்டணும். அப்படி கட்ட தவறினால் நீங்க அடமானமா வச்சிருக்கிற உங்க தொழிற்சாலையை நாங்க கையகப்படுத்துவோம்னு தெளிவா சொல்லியிருக்கோம்.
ஒரு நிமிஷம், அறுபது நாள் தான் டைமா? அதுக்கப்புறம் நேரடியா ஆக்ஷனா? அந்த நோட்டீஸ் வந்ததும் அந்த தொழிலதிபர் என்ன பண்ணலாம்? சும்மா பாத்துட்டு இருக்க முடியுமா?
இல்ல, இங்க தான் கடன் வாங்கினவருக்கு ஒரு முக்கியமான உரிமை இருக்கு. அந்த நோட்டீஸை பெற்ற பிறகு அவர் தன்னோட தரப்பு விளக்கத்தை, அதாவது ஏன் தன்னால பணம் கட்ட முடியல, இல்ல வங்கியோட கணக்குல ஏதாவது தப்பு இருக்குன்னு நினைச்சா அதை ஒரு மனுவா வங்கிக்கு அனுப்பலாம்.
ஓ, வங்கி அதை பார்க்கணுமா?
ஆமா, வங்கி அந்த விளக்கத்தை கட்டாயம் பரிசீலனை செய்யணும்.
ஒருவேளை வங்கிக்கு அந்த விளக்கம் திருப்தியா இல்லனா?
வங்கி அந்த விளக்கத்தை நிராகரிச்சா ஏன் நிராகரிக்கிறோம் காரணத்தை சொல்லி ஒரு வாரத்துக்குள்ள அந்த தொழிலதிபருக்கு பதில் அனுப்பணும். இது ரொம்ப முக்கியமான படி.
காரணமே சொல்லாம நடவடிக்கை எடுக்க முடியாது.
முடியாது.
சரி, விளக்கத்தையும் நிராகரிச்சிட்டாங்க. அறுபது நாளும் முடிஞ்சிடுச்சு. இப்போ என்ன நடக்கும்? இப்போதான் அந்த பெரிய அதிகாரம் வருதா?
ஆமா, இப்போதான் இந்த சட்டத்தோட உண்மையான சக்தி வெளிப்படுது. அந்த அறுபது நாட்கள் கெடு முடிஞ்ச பிறகும் பணம் கட்டப்படலைன்னா வங்கி நீதிமன்றத்தோட எந்த தலையீடும் இல்லாம நேரடியா அந்த தொழிற்சாலையை கையகப்படுத்த நடவடிக்கை எடுக்கலாம்.
ஒரு நிமிஷம், நீதிமன்ற தலையீடு இல்லாம, இதுதான் இந்த சட்டத்தின் மிகப்பெரிய அதிகாரமே இல்லையா?
ஆமா,
பொதுவா சிவில் வழக்குகள்ல ஒரு சொத்தை ஜப்தி செய்ய நீதிமன்றத்துல பல வருஷங்கள் ஆகும். ஆனா இங்கே அறுபது நாட்கள்ல வங்கிக்கே அந்த அதிகாரம் கொடுக்கப்படுது. இது ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
மிக மிக முக்கியமான மாற்றம். இதுதான் இந்த சட்டத்தோட வேகத்துக்கு காரணம். வங்கி என்னென்ன பண்ணலாம்னா, முதல்ல அந்த தொழிற்சாலையை தன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலாம்.
சொல்லுங்க.
ரெண்டாவது, அதை ஏலம் விட்டு விற்கலாம், இல்ல குத்தகைக்கு விடலாம்.
அப்போ ஒருத்தரோட கம்பெனியே டேக் ஓவர் பண்ணி அதோட நிர்வாகத்தையே மாற்றி ஒரு மேனேஜரை நியமிக்க வங்கிக்கு அதிகாரம் இருக்குதா?
இருக்கு.
இது வெறும் சொத்தை ஏலம் விடுறது மாதிரி இல்ல. இது ஒரு நிறுவனத்தின் தலையெழுத்தையே மாத்தக்கூடிய அதிகாரம்.
நிச்சயமா சட்டம் அந்த அதிகாரத்தையும் வங்கிக்கு கொடுக்குது. சில சமயம் சொத்தை கைப்பற்ற போகும்போது உள்ளூர்ல பிரச்சனை வரலாம். அதுக்காக மாவட்ட ஆட்சியர் அல்லது மாஜிஸ்ட்ரேட் கிட்ட உதவி கேட்கலாம்.
ஓ,
தேவைப்பட்டா காவல்துறை பலத்தை பயன்படுத்தியும் சொத்தை மீட்க சட்டம் வழிவகை செய்யுது. இதனால வங்கிகளுக்கு சொத்தை கைப்பற்றுறது நடைமுறையில ரொம்ப சுலபமாகிடுது.
இது கேட்க கொஞ்சம் பயமா இருக்கு. அதாவது நீதிமன்றத்துக்கே போகாம வங்கியே நேரடியா நம்ம சொத்தை எடுக்க முடியும்னா சாமானியர்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? இது ஒரு தலைப்பட்சமான அதிகாரம் மாதிரி தெரியலையா?
ஆமா, அப்படி ஒரு தோற்றம் இருக்கு.
இந்த கடன் மீட்பு தீர்ப்பாயம் டிஆர்டி உண்மையில் எவ்வளவு சக்தி வாய்ந்தது?
நல்ல கேள்வி. இந்த சட்டம் ஒரு சமநிலையை உருவாக்க முயற்சிக்குது. வங்கியோட நடவடிக்கையால பாதிக்கப்பட்ட அந்த ஜவுளி தொழிற்சாலை அதிபர் வங்கி சொத்தை கையகப்படுத்தின நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள அவர் கடன் மீட்பு தீர்ப்பாயத்துல, அதாவது டெப்ட்ஸ் ரிகவரி ட்ரிபுனல்ல மேல்முறையீடு செய்யலாம். இது அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிக முக்கியமான சட்ட பாதுகாப்பு.
அந்த தீர்ப்பாயத்துல என்ன நடக்கும்? அவங்க எதை ஆய்வு செய்வாங்க?
தீர்ப்பாயம் வங்கி சட்ட விதிகளை சரியா பின்பற்றியிருக்கான்னு ரொம்ப நுணுக்கமா பார்க்கும். உதாரணமா, அறுபது நாள் நோட்டீஸ் சரியா கொடுத்தாங்களா?
சரி.
கடன் வாங்கினவரோட விளக்கத்துக்கு முறையா பதில் சொன்னாங்களா?
ம்.
சொத்தோட மதிப்பீட்டை சரியா செஞ்சாங்களா? இந்த மாதிரி எல்லா நடைமுறைகளையும் டிஆர்டி சரி பார்க்கும்.
ஒருவேளை வங்கி ஏதாவது தப்பு பண்ணிருந்தா?
வங்கி சட்ட விதிகளை மீறி இருக்குன்னு தீர்ப்பாயம் முடிவு செஞ்சா வங்கியோட மொத்த நடவடிக்கையையும் ரத்து செஞ்சிடும்.
ஓ.
கையகப்படுத்தின தொழிற்சாலையை திரும்பவும் அந்த அதிபரிடமே ஒப்படைக்க சொல்லி உத்தரவு போடும். சில சமயங்கள்ல வங்கியோட தவறான நடவடிக்கையால அவருக்கு ஏற்பட்ட நஷ்டத்துக்கு வங்கியே இழப்பீடு கொடுக்கணும்னு கூட தீர்ப்பாயம் உத்தரவிடலாம்.
சரி, டிஆர்டியோட தீர்ப்புலயும் ஒருத்தருக்கு திருப்தி இல்லைன்னா அடுத்தது என்ன?
டிஆர்டியோட உத்தரவுக்கு எதிரா மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்துல, அதாவது அப்பெலட் ட்ரைபியூனல்ல முறையிடலாம். ஆனா இங்க ஒரு பெரிய நடைமுறை சிக்கல் இருக்கு.
என்ன அது?
மேல்முறையீடு செய்யணும்னா வங்கி சொல்ற கடன் தொகையில ஐம்பது சதவீதத்தை முதல்ல டெபாசிட் செய்யணும்.
ஐம்பது சதவீதமா?
ஆமா.
இது சாதாரண தொழில் முனைவோருக்கு கிட்டத்தட்ட அசாத்தியம் இல்லையா? ஒரு பக்கம் தொழில் நஷ்டத்துல இருக்கும்போது இவ்ளோ பெரிய தொகையை கட்டி எப்படி மேல்முறையீடு செய்ய முடியும்? இது சட்டப்பூர்வமா மேல்முறையீடு செய்வதை தடுப்பது போல ஆகாதா?
நீங்க சொல்றது ஒரு முக்கியமான விமர்சனம். தேவையற்ற மேல்முறையீடுகளை தவிர்க்கத்தான் இந்த நிபந்தனையை வைக்கப்பட்டிருக்குன்னு அரசு சொல்லுது.
ம்.
ஆனாலும் தீர்ப்பாயம் நினைச்சா சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக இந்த ஐம்பது சதவீதத்தை இருபத்தஞ்சு சதவீதமா குறைக்கலாம். இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி இது பலருக்கும் ஒரு பெரிய தடையா தான் இருக்கு.
கடன் வாங்கினவங்களுக்கு வேற ஏதாவது முக்கியமான உரிமை இருக்கா? கடைசி நிமிஷத்துல சொத்தை காப்பாத்த ஏதாவது வழி இருக்கா?
நிச்சயமா இருக்கு. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாதுகாப்பு அம்சம். சட்டம் என்ன சொல்லுதுன்னா, வங்கி அந்த சொத்தை ஏலம் விடுற தேதிக்கு முன்னாடி வரைக்கும் கடன் வாங்கினவர் மொத்த நிலுவைத் தொகையையும் வட்டி, அபராதம், இதர செலவுகள் எல்லாத்தையும் சேர்த்து கட்டிட்டா வங்கி அந்த சொத்தை விற்க முடியாது.
ஆமா. ஓ, அப்படியா?
ஆமா, அந்த சொத்து மேல வங்கிக்கு இருந்த எல்லா உரிமையும் ரத்தாயிடும். இது கடைசி நிமிஷத்துல கூட சொத்தை மீட்க ஒரு வாய்ப்பை கொடுக்குது.
இப்போ இந்த சட்டம் எல்லா வகையான கடன்களுக்கும் பொருந்துமா? இல்ல இதுக்கு ஏதாவது விதிவிலக்குகள் இருக்கா?
இந்த சட்டத்தை பயன்படுத்த முடியாது.
ஓ, இது ரொம்ப முக்கியம். இந்தியா மாதிரி ஒரு விவசாய நாட்டுல இது ஒரு பெரிய பாதுகாப்பு.
ஆமா. அதே போல ஒரு லட்சம் ரூபாய்க்கு குறைவான கடன் தொகைக்கும் இந்த சட்டம் பொருந்தாது.
சரி.
இது சிறு கடனாளிகளை பாதுகாக்குது. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், நீங்க வாங்கின கடனோட அசல் மற்றும் வட்டியில எண்பது சதவீதம் கட்டி முடிச்சிட்டீங்க, பாக்கி இருபது சதவீதத்துக்கும் குறைவா தான் இருக்குன்னா, அப்பவும் வங்கி இந்த சட்டத்தின் கீழே நடவடிக்கை எடுக்க முடியாது.
அப்பவும் முடியாது. அப்போ இந்த விதிவிலக்குகள் எல்லாம் இந்த சட்டத்தோட கடுமையை கொஞ்சம் குறைச்சு ஒரு சமநிலையை உண்டாக்க முயற்சிக்குது இல்லையா?
இந்த விதிவிலக்குகள் இல்லைன்னா இந்த சட்டம் ரொம்பவே கொடூரமானதா மாறிடும். சிறு கடனாளிகளையும் விவசாயிகளையும் இந்த மாதிரி கடுமையான நடவடிக்கைகளிலிருந்து பாதுகாக்க இந்த விதிவிலக்குகள் ரொம்ப அவசியம்.
இந்த அதிகார சமநிலையை புரிஞ்சுக்கிறது தான் இந்த சட்டத்தோட மையப்புள்ளி.
கரெக்ட்.
சரி, இந்த டாபிக்க முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த சட்டம் வங்கிகள் ஒரு தொழிலோட சொத்துக்களை மட்டும் இல்ல, அதோட நிர்வாகத்தையே கையகப்படுத்த அதிகாரம் கொடுக்குதுன்னு பார்த்தோம்.
ம்.
இது இந்தியாவுல இருக்கிற சிறு மற்றும் நடுத்தர தொழில் முனைவோர்களோட துணிச்சலையும் புதுசா தொழில் தொடங்க நினைக்கிறவங்களோட ஆர்வத்தையும் எந்த அளவுக்கு பாதிக்க கூடும்னு நீங்க யோசிச்சு பார்க்கலாம். இது அவங்க மனசுல ஒரு விதமான பயத்தை உருவாக்குமா, அல்லது கடனை சரியா திருப்பிச் செலுத்தணுங்கிற பொறுப்புணர்ச்சியை அதிகரிக்குமா? இத பத்தி சிந்திச்சு பாருங்க.
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல். இது குறித்த உங்கள் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பயனுள்ள சட்ட தகவல்களை தொடர்ந்து பெற மறக்காம நம்ம Jurisprudence Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறெந்த சட்ட பிரிவுகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? கீழே பதிவிடுங்கள்.